அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஐந்தாயிரம் அதிகாலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்ன அதிரடி அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா மாலை உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் மாதந்தோறும் பாஞ்சாம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்ட நிலையில் அடுத்த மூன்று மாதங்களுக்கும் முன்கூட்டியே சேர்த்து ரூபாய் மூன்றாயிரமும் கோடைக்கால சிறப்பு தொகையாக ரூபாய் இரண்டாயிரம் ரொக்க பணமாக ரூபாய் ஐந்தாயிரம் அவரவர் வங்கி கணக்கில் நேற்று காலை முதல் வரவு வைக்கப்பட்டு வராங்க. குறிப்பிட்ட நபர்களுக்கு வங்கி கணக்கில் ரூபாய் ஐந்தாயிரம் வரவில்லை என குற்றம் சாட்டினாலும் அவர்களுக்கு இன்று அல்லது நாளைக்குள் உடனடியாக அவரவர் வங்கி கணக்கில் ஒரே கட்டமாக ரூபாய் ஐந்தாயிரம் வரவு வைக்கப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். எதற்காக இந்த ரூபாய் ஐந்தாயிரம் எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் எதற்காக உடனடியாக கொண்டு மக்களுக்கு சேர்க்கப்பட்டது என்பது பற்றி தற்போது பார்க்கலாம். இதற்கான பின்னணி நிலவரம் என்ன என்பது தொடர்பான பரபரப்பு தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற்று வரும் ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பெண்களின் வங்கி கணக்கில் நேற்று காலை ரூபாய் ஐந்தாயிரம் பணம் வரவு வைக்கப்பட்டன. பிப்ரவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் ஆகிய மூன்று மாதங்களுக்கான ரூபாய் மூன்றாயிரமும் கோடைக்கால சிறப்பு தொகையாக ரூபாய் இரண்டாயிரம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டனர். மேலும் அடுத்து அமைய இருக்கும் திமுக ஆட்சியில் தற்போது வழங்கப்பட்டு வரும் ரூபாய் ஆயிரம் இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்பட உள்ளதாக அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த அதிரடி அறிவிப்பை பார்த்து தமிழகம் முழுவதும் உள்ள மகளிர் அதிர்ந்து போயினர். வாழ்த்து தெரிவிக்க வார்த்தைகள் தெரியாமல் திகைத்து போயினர். அந்த அளவிற்கு அவர்கள் ஒவ்வொருவரும் மனதிலும் மகிழ்ச்சி பொங்கி வழிகிறது. எந்த சத்தமும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு இந்த அதிரடியான நடவடிக்கையில் ஈடுபட்டது என்ன காரணம் என்பது பற்றி தற்போது பார்க்கலாம். இந்த ஆண்டு தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், கேரளா, அசாம், புதுச்சேரி ஆகிய ஐந்து மாநிலங்களுக்கு சட்டப்பேரவை தேர்தல் நடக்க இருக்கிறது. இதில் அசாம் மாநில தேர்தலை மனதில் வைக்க அங்கே ஏற்கனவே பெண்களுக்கு வழங்கப்பட்டு வரும் அருணோடோய் எனும் மாதாந்திர உதவித்தொகை திட்டத்தை முன்கூட்டியே வழங்கும் வகையில் முப்பத்தி ஏழு லட்சம் பெண்கள் பயனாளிகளுக்கு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி அன்று ரூபாய் எட்டாயிரம் ஒரே தவணையாக வழங்கப்படும் எனவும் பாஜக அரசு அறிவித்துள்ளது. அசாமில் நடைபெறும் கலாச்சார திருவிழாவான பிஹு திருவிழாவிற்கு பரிசு தொகை என காரணம் கூறினாலும் இந்த அறிவிப்பிற்கு பின்னணியில் பாஜகவிற்கு பல்வேறு திட்டங்கள் இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தலை காரணம் காட்டி தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் ஆகிய மாநிலங்களில் பெண்களுக்கு வழங்கப்பட்டு வரும் உதவித்தொகை திட்டம் நிறுத்தப்படுவதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
அண்மையில் மகாராஷ்டிராவில் நடந்த உள்ளாட்சி தேர்தலின் போது பெண்களுக்கு அங்கு வழங்கப்பட்டு வரும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைத்துள்ளது. அதை பின்பற்றி வர இருக்கிற ஐந்து மாநில சட்டப்பேரவை தேர்தலிலும் அரசு சார்பில் நிதி உதவி வழங்கும் திட்டங்களுக்கு பல்வேறு நிதி நெருக்கடி நடைபெற்று வருவதாகவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தேர்தல் ஆணையம் தடை விதிக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்பட்டனர். அதேபோல் தேர்தலில் மக்களை கவரும் விதத்தில் நிதி உதவி இலவசங்கள் அறிவிப்பதற்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் பாஜகவை சேர்ந்த அஸ்வினி உபாத்யாயா என்பவர் வழக்கு தொடர்ந்தனர். ஐந்து மாநிலங்களில் தேர்தல் நடைபெற இருப்பதால் வழக்கை விசாரித்து விசாரிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த வழக்கை மார்ச் மாத தொடக்கத்தில் விசாரிக்க இருக்கிறது உச்சநீதிமன்றம். தேர்தல் ஆணையம், உச்சநீதிமன்றம் தீர்ப்பு ஆகியவற்றை மனதில் வைத்துதான் பாஜக அசாமில் முன்கூட்டியே ரூபாய் எட்டாயிரம் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டனர். மேலும் பாஜக ஆளாத மாநிலங்கள் தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் ஆகிய இரண்டு மாநிலங்கள் பெண்களுக்கு நிதி கிடைப்பதில் நெருக்கடி ஏற்படலாம் எனவும் திட்டமிட்டுள்ளனர். அதற்காகவே பாஜகவை சேர்ந்த ஒருவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். அப்படி நடந்தால் தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் தற்போது வரை நீடிக்க இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை பெறும் ஒன்று புள்ளி முப்பத்தி ஒரு கோடி மகளிர் பாதிக்கப்படலாம் எனவும் அறிவிக்கப்பட்டனர். அதேபோல் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் மற்றும் ஆதரவற்றோர் நிதி உதவி போன்ற பல்வேறு திட்டங்களின் மூலமாக நிதி உதவி பெறும் இரண்டு கோடி பேர் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இவற்றையெல்லாம் முன்கூட்டியே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டு அதிரடியாக மூன்று மாதங்களுக்காக நிதி உதவி முன்கூட்டியே வழங்கப்பட்டதுடன் கோடைக்கால சிறப்பு தொகையாக ரூபாய் இரண்டாயிரம் அவரவர் வங்கி கணக்கில் ரொக்கமாக ரூபாய் ஐந்தாயிரம் வர வைக்கப்பட்டனர். அடுத்த ஆட்சியில் தற்போது வழங்கப்பட்டு வரும் ரூபாய் ஆயிரம் மீண்டும் உயர்த்தப்பட்டு ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படலாம் எனவும் அறிவிக்கப்பட்டனர். குறுக்கு வழியில் நலத்திட்டங்களை முடக்க பாஜக போன்ற சதியை முளையிலேயே கிள்ளி எறிந்துவிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இந்த அறிவிப்பின் மூலம் பெண்கள் நலனின் மீது திராவிட மாடல் அரசிற்கு இருக்கும் அக்கறை மீண்டும் நிரூபித்து விட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். பொதுமக்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர். முதல்வரின் இந்த அதிரடியான செயலுக்கு கூட்டணி கட்சியினரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த அறிவிப்பை பார்த்து தமிழகம் முழுவதும் உள்ள மக்கள் மகிழ்ச்சி அடைந்தது மட்டுமல்லாமல் மீண்டும் ரூபாய் ஆயிரம் இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படலாம் எனவும் அறிவிக்கப்பட்டனர். அதாவது ஏற்கனவே ரூபாய் ஆயிரம் கொடுத்தது மட்டுமல்லாமல் அடுத்த மூன்று மாதங்களுக்கு சேர்த்து ரூபாய் இரண்டாயிரம் கூடுதலாக கொடுக்கப்பட்டு ரூபாய் ஐந்தாயிரமாக அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இன்னும் சில தினங்களுக்கு பிறகு, அதாவது வரக்கூடிய தேர்தலுக்கு பிறகு ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பாஜக அரசு வந்து இந்த ரூபாய் ஐந்தாயிரம் மக்களுக்கு கொண்டு சேர்க்க கூடாது என்பதற்காக உச்சநீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பை விசாரிக்கும் பொருட்டு மீண்டும் இந்த தீர்ப்பு முடிவுக்கு வந்தால் மக்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் கொடுக்க முடியாத சூழல் ஏற்படலாம் என்பதற்காக முன்கூட்டியே எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் அவரவர் வங்கி கணக்கில் அதிகாலை வேளையில் ரூபாய் ஐந்தாயிரம் வரவு வைக்கப்பட்ட உள்ளதாக தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இந்த ரூபாய் ஐந்தாயிரம் தற்போது வரை மூன்று மாதங்களுக்கு மட்டுமே இந்த ரூபாய் மூன்றாயிரம் கொடுக்கப்பட்டு கோடைக்கால சிறப்பு தொகையாக ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் தேர்தல் வாக்குறுதியாக பல்வேறு புதிய திட்டங்கள் மீண்டும் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் பெண்களுக்கு பல்வேறு புதிய திட்டங்கள், புதிய சிறப்பம்சங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.